ரெடியாக இருக்கின்றேன்.
தினக்கவி வருகின்றார்கள். முதலில் சிவதர்சனி அவர்கள், யானசன் அவர்கள் வணக்கம்.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று சிவதர்ஷினி ராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து வாழ்த்துவோம். இல்லற இணைவினுக்கு, இருதய ஒன்றிப்புக்கு, அன்பின் செதுக்கலுக்கு, அழகிய வாழ்வியலுக்கு அகவை இருபதோடு ஒன்பது. இல்லற இணைவினுக்கு, இருதய ஒன்றிப்புக்கு, அன்பின் செதுக்கலுக்கு, அழகிய வாழ்வியலுக்கு அகவை இருபதோடு ஒன்பது.
டூ லேட்.
அற்புத தடப்பதிப்புக்கு, பொற்புடன் நடை இடுதற்கு, பொறையுடை மனதிணைப்புக்கு, பெருமைகொள் கைத்தலத்திற்கு அகவை இருபதோடு ஒன்பது. அற்புத தடப்பதிப்புக்கு, பொற்புடன் நடை இடுவதற்கு, பொறையுடை மனதிணைப்புக்கு, பெருமைகொள் கைத்தலத்திற்கு அகவை இருபதோடு ஒன்பது. உயிரான உன்னதத்திற்கு, உணர்விளைத்த மொழி அன்புக்கு, வாணியுடன் மோகன மனை அறத்திற்கு, வற்றாத பாசமகள் வாழ்த்தினுக்கு அகவை இருபதோடு ஒன்பது. உயிரான உன்னதத்திற்கு, உணர்விளைத்த மொழி அன்புக்கு, வாணியுடன் மோகன மனை அறத்திற்கு, வற்றாத பாசமகள் வாழ்த்தினுக்கு அகவை இருபதோடு ஒன்பது. நன்றி, வணக்கம்.
சூப்பர், மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமு அவர்களுக்கும் நான் ஜெயமந்தி
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிறப்பான கவிதையாக இருந்தது.
பொ- பொறுங்க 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 வார்.
தியானடேசன். தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது ஆக்கமாகும். நான் யார் தெரியுமா? நான் ஒரு சின்ன
இல்லை இல்லை, இது இல்லை.
ஓ பொறுங்க வார், பொறுங்க வார்.
உருவந்தான், வெள்ளைக்கார மேனியுடையவன்.
அது நேற்று
ஓ, நேற்று அண்டியான் இருக்கும்.
என் தேவை மிகவும் முக்கியமாக இருக்கும். நான் பல நிறங்களிலும் காணப்படும். நான் யார்?
இது நேற்றையான்.
வணக்கம்.
இல்லை, வர இல்லை.
தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி இரண்டு சிவதர்ஷினி ராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து வருகையால்.
பொறுங்க. அப்படியா நீங்கள் நீங்கள் இப்போ தான் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்னா. பொறுங்க வா.
ஆமா, நீ காலம் தான் போட்டேன்.
அப்போ ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். ஓகே. தினம் பாமு கவி பதினெட்டு இல்லை, ஜனவரி வர இல்லை.
கரெக்டா?
நேற்று தான் நிற்கிது. ஓ தாருங்களா அப்படின்டா.
இதுல வாரேன்.
ஆறு வஜிதாவா? ஆ சரியா, தாருங்களா.
வாரேன். ஏன் தெரியும்?
ம் சத்தம் வர இல்லை.
ஊக்கம் ஊக்கம் உயிரினும் மேன்மை, ஆக்கம்.
இல்லை ஏன் சார் நீங்கள் எழுதியிருந்தா தான் வாசிங்க அதை.
ஆ சரி, ஓகே.
ஓகே, மன்னிப்படா, இங்கே வர இல்லை உங்களோட.
ஏன்னு தெரியல பதினஞ்சாம். சரி பா. வணக்கம் மணி, வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு எனக்கு தினமொரு பாமுக செவ்வாய்க்கிழமைக்குரியது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஊக்கம். ஊக்கம் உயிரினும் மேன்மை, தாக்கம் மனிதனின் கீழ்மை. ஊக்கம் உயிரினின் மேன்மை, நோக்கம் மனிதனின் கீழ்மை. நோக்கம் இலட்சிய பெருமை, ஆக்கம் எழுத்துக்களில் உரிமை. நோக்கம் இலட்சிய பெருமை, ஆக்கம் எழுத்துக்களின் உரிமை. ஊக்கம் முயற்சியின் வெற்றி, சோம்பல் வாழ்வின் தோல்வி. ஊக்கம் முயற்சியின் வெற்றி, சோம்பல் வாழ்வின் தோல்வி. தூக்கம் உயிர்களின் ஓய்வு, ஊக்கம் தொழிலாளர்கள் உயர்வு. தூக்கம் உயிர்களின் ஓய்வு, ஊக்கம் தொழிலாளரின் உயர்வு. ஏக்கம் வாழ்வில் என்றும் கேள்விக்குறி, மூர்க்கம் கோபத்தின் வெளிப்பாடு. ஏக்கம் வாழ்வில் என்றும் கேள்விக்குறி, மூர்க்கம் கோபத்தின் வெளிப்பாடு. ஊக்கம் வாழ்வில் என்றும் தேர்வே. ஊக்கம் வாழ்வில் என்றும் தேர்வே. நன்றி, வணக்கம்.
ஆ நன்றி நன்றி, வணக்கம். நேஸ்வரம் சார் வணக்கம்.
வணக்கம். பாமுக அவர்களுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி நானூற்றி எண்பத்தி ரெண்டு. ஆதியும் அந்தமுமாய் என்றும் இன்றும் என்றுமே, ஆதியும் அந்தமுமாய் அன்றும் இன்றும் என்றுமே அனைவருக்கும் உறவாகுமே. காலங்கள் கோலங்கள் மாறிடினும் இதன் பண்பு மாறாது. இரவா பகலா மழையா குளிரா வெயில் நிழல் என்றில்லை. இரவா பகலா மழையா குளிரா வெயில் நிழல் என்றில்லை. புலர்ந்து மறையும் நாளிலும் சேர்ந்திருக்கும், புலர்ந்து மறையும் நாளிலும் சேர்ந்திருக்கும் பொன் போல போற்றும் மாந்தரும் உண்டு, மதிப்பில்லா மதிப்பறியாது காலம் கழிப்போரும் உண்டு. புலர்ந்து மறையும் நாளிலும் சேர்ந்திருக்கும் பொன் போல போற்றும் மாந்தரும் உண்டு, மதிப்பறியாது காலம் கழிப்போரும் உண்டு. சீரிய செயலாற்றுவோம் சிறப்புடன் வாழ்வோமே, சீரிய செயலாற்றுவோம் சிறப்புடன் வாழ்வோமே. இதன் பதிலை கூறுங்கள் பார்ப்போம்.
ம் செருப்பு வந்து அடுத்த நான் பாட்டா செருப்பு இல்லை.
இல்லை.
இல்ல கேள்வியா எனக்கு கவல்வாங்க இல்லை.
ஆ
சொல்லவா என்ன இருக்கா?
ஆ ஆ
ஒரு கவாசிங்காரம்.
ஆதியும் அந்தமுமாய் அன்றும் இன்றும் என்றுமே அனைவருக்கும் உறவாகுமே. ஆதியும் அந்தமுமாய் அன்றும் இன்றும் என்றுமே அனைவருக்கும் உறவாகுமே. காலங்கள் கோலங்கள் மாறிடினும் இதன் பண்பு மாறாது. காலங்கள் கோலங்கள் மாறிடினும் இதன் பண்பு மாறாது. வெயிலா பகலா மழையா குளிரா வெயில் நிழல் என்றில்லை. இரவா பகலா மழையா குளிரா வெயில் நிழல் என்றில்லை. புலர்ந்து மறையும் நாளிலும் சேர்ந்திருக்கும், புலர்ந்து மறையும் நாளிலும் சேர்ந்திருக்கும் பொன் போல போற்றும் மாந்தருண்டு, மதிப்பறியாது காலம் கழிப்போரும் உண்டு. பொன் போல போற்றும் மாதரும் மாந்தருண்டு, மதிப்பறியாது கழிப்போரும் உண்டு. சீரிய செயலாற்றுவோம் சிறப்புடன் வாழ்வோமே. சீரிய செயலாற்றுவோம் சிறப்புடன் வாழ்வோமே. நன்றி.
சூரியனா?
ஆ?
சூரியனா?
ஆ?
சூரியன்.
இல்லை இல்லை, அவர் மாந்தரன்னு சொல்கிறபடியினால அதுக்கெல்லாம் விஷயம் இருக்கு என்ன? நீங்கள் மாந்தரன்ல சொல்கிறீங்க.
சப்பாத்து அப்படி எதுவும் வருமா?
இரவு பகலாய்
சப்பாத்து பா- பாதாணிகள்
இல்லை.
விளக்கா? விளக்கு மின்சாரமா?
இரவு பகலா? இரவு பகலா மாந்தர்கள்.
இரவா பகலா?
இரவா பகலா மழையா குளிரா வெயில் நிழல் என்று இல்லை.
சரி, ஓகே.
வெயில்.
கடை ரெண்டு சொல்லுங்க. ரெண்டு நாள் வேறு வஜிதாவுக்கு நேரம் கொடுப்போம். போயிட்டது.
நித்திரையா? நித்திரையா?
இரவு பகலா மயிர்குலை மழை குளி ரெண்டு இல்லை.
நித்திரை.
அப்போ குடை?
இல்ல.
இரவு பகலா மழை குளி ரெண்டு இல்லை.
வெயிலா மழையா? இந்த பாட்டு இந்த வரி எடுத்திருக்கு.
உழைப்பை பற்றி ஒரு ஒரு உழைப்பாக இருக்கலாம் மொத்தத்தில் மக்கள் இந்த வேலை வேலை
பணம் பணம் வருமா?
இல்லை.
உடையா? உடை, கம்பளி உடையா?
பொருளும் இல்லை, உட பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
மழை மழை வருமா அக்கா?
மழையா சொல்லி இருக்கிற மழை என்று சொல்லி.
அதான்
அலையாதான்.
பகலா மழையா குளிரா வெயில் நிழல் என்று இல்லை.
ரெண்டு இல்லை. இரவு பகலா இல்லை.
காற்று.
இல்லை.
சூறாவளி.
இல்லை.
அப்போ இது பொருளும் இல்லை பேரும் இல்லைன்னு சொல்கிறீங்க.
திரு-
என்னத்துல வருது?
இப்ப நீங்க அந்த காற்று சூறாவளி எல்லாம் இயற்கையோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லுங்க.
மே மேகம் மேகம்
ஆ,
இயற்கையோட சம்பந்தப்பட்டது. இப்ப குளிர் வெயிலா?
மேக சூரியன் அல்லது மே-
மரம் மரம் வருமா? மரம்.
இல்லை இல்லை.
இல்ல, கொஞ்சம் நான் இந்த உள்வாங்கிறது கொஞ்சம் இதா இருந்தது.
சூறாவளியா?
ம்?
சுனாமியா? சுனாமி.
மீண்டும் ஒரு தரம் தரையலுமா?
புலர்ந்து மறையும் நாளிலும் சேர்ந்திருக்கும் பொன் போல போற்றும் மாந்தரும் உண்டு, மதிப்பறியாது காலம் கழிப்போரும் உண்டு.
சூரியன் வரா? சூரியன் வர
திரும்ப கேட்டால் உங்களுக்கு தான் நேரம் போதும் மஜிதா.
பூ பூ வருமா? பூ பூக்கள் வருமா?
வெளிச்சமா?
பூக்கள்.
இல்ல இல்ல. இப்ப வாணிர வாயால ஒரு சொல் வந்தது.
தெருவிளக்கோ?
நேரம்.
ம்?
வந்ததா
என்ன சொன்னீங்க?
மணிக்கூடோ?
என்ன சொன்னீங்க?
நேரம்.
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 நேரம் அது வஜிதா. இல்லை, வஜிதாவுக்கு நேரம் சொல்லக்குள்ள வ- வாண்ட வருதுன்னா அவர் நேரம்.
ஆனா நீங்க நேரம் என்ற ஒரு நேரம் என்ற ஒரு வார்த்தை சொன்னீங்க.
சரி, வாழ்த்துக்கள்
நான் இப்ப இருக்குன்னு சரிதானே அது?
வா- வாணிக்கு நன்றி. வாணி நேரத்தை சொல்ல
வஜிதா.
வாணி வாணி
திரும்ப கேட்காதீங்க, உங்களுக்கு நேரம் போகும் அன்னைக்குல்ல.
அதான் நேரம்னு சொன்ன உடனே நான் உங்களோட வாயில வந்துட்டுது அப்படி பத்தி தான் சொல்லிட்டீங்க. சரிதானே, இதுக்குள்ள வருந்தானே எல்லாம்.
இல்லை இல்லை, வரும் வரும். ஆனால் உண்மையில் விட்டுருந்தா இன்னும் அதை பிடிச்சிருக்கலாம், என்ன தேடி பார்த்துருக்கலாம்.
அதான் கொஞ்சம்
நீங்க சொல்லாம விட்டு இருந்தா நாங்க போயிருக்க மாட்டோம்.
சூப்பர் சூப்பர். இந்த இரண்டு இதுக்குள்ள எதுவும் அந்த கண்டுபிடிக்கிற மாதிரி வர இல்லை.
ஓ,
அதான் கண்டு அதான் நான் போட பார்த்து வெட்டி வெட்டி எத்தனை முறை வெட்டி வெட்டி எடுத்து கண்டுபிடிக்க முடியுது.
வித்தியாசமாக வந்தது.
சிறப்பு வாழ்த்துக்கள் அக்கா.
சொன்னதுல கண்டு பொன் போல போற்றும் பொன் போல போற்றும் மனி
உண்மையா.
பொன்பல போட்டு.
மாந்தரும் உண்டு. நேரத்தை பொன் போல கருதுவாங்க.
ஆமாம்,
இதுல மதிப்பு அறியாம போயிடுவாங்க.
டைம் is கோல்டுன்னு சொல்லுவார். ம், சரி, ஆ சிறப்பு, மிக்க நன்றி. பார்ப்போம், நேரம் இருந்தால் உருட்டு இருக்கலாம். நான் என் வாயாளி வஜிதா கொடுத்து வஜிதா சொன்ன வஜிதாக்கு வாழ்த்துக்கள். அதில் உருட்டை வச்ச நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களுக்கு
நன்றி வணக்கம்.
ஆமா யா.
வாழ்த்துக்கள். மற்றபடி எல்லோரின் கவிதைகளும் சிறப்பு, வாழ்த்துக்கள். தட்டு கொடுக்க விரும்பினால் கொடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து வஜிதாக்கு நேரத்தை கொடுப்போம்.
ஆஹ் மூணு முதல் சொல்லுங்க சொல்லுங்க.
நாளைக்கு புடி ஒண்டா கொண்டு வாங்க, உருட்டி விடுங்க.
திருமண வாழ்த்துக்காண்டி சிவதர்சி ராகவன் அந்த கவி தினக்கவியை தந்திருந்தார். தியானடேசன் அவர்கள் ஊக்கு ஊக்குவிப்பு ஊக்கம் ஊக்கம் ஊக்கத்தை பற்றி தியானடேசன் தந்திருந்தார். கண்டுபிடியில நேரத்தை பற்றி தந்திருந்தார். மூவரும் வாழ்த்து.
சரி, நன்றி நன்றி.
நானும் வாழ்த்திக் கொள்கிறேன். இந்த திருமண வாழ்த்து வந்திருந்தது. சிவதர்சினி ராகவன் அவர்கள் சிறப்பாக வாழ்த்தியிருந்தார்கள். அக்கா ஊக்கத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. தூண்டுதல் தூண்டுதல் ஊக்கம் மட்டும் தான் சொல்லியிருந்தீங்க. வாழ்த்துக்கள். நானும் நேரத்தை பற்றி சொல்லியிருந்தேன். கொஞ்சம் விடுகதை நல்லா தான் போயிருந்தது, விட்டு பிடிச்சிருக்கலாம்.
இல்ல கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லாத இதே இயற்கைன்னு சொன்னீங்க, இயற்கைன்னு சொன்னீங்க.
இயற்கைன்னு சொல்லலையே நான்.
உம்
பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம். நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
நானும் மூவருடைய கவிதையும் கேட்டேன். மூவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆஹ் வணக்கம் வாணி. நானும் மூன்று கவிதைகளையும் கேட்டேன்.
ஊக்கமாக்கம் தூக்கம் பார்க்க.
தினக்கவிதைகள், திருமணம் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டில் காலடி வைத்திருக்கும் எங்கள் பாமுக அதிபர் வாணிமோகன் அவர்களை பற்றிய கவிதை மிகவும் சிறப்பாக இருந்தது. சிறப்பான வரிகள், வாசித்த விதமும் சிறப்பாக இருந்தது. சிறப்பான வாழ்த்துக்கள். யாக்கா ஊக்கம் பற்றிய அழகான அந்த வரிகள், ஆஹ் எதுகை மோனையோடு உங்களோட கவிதை வந்திருந்தது. உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நெவிசக்கா, ஒரு விடுகதை அதுக்குள்ள பதில ஒளிச்சு வச்சிருந்து எங்களையும் தேட வச்சிருந்தீங்க. ஆஹ் உண்மையிலே சிறப்பான வாழ்த்துக்கள். ஆஹ் மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடர்ந்து தருகின்ற உங்களுக்கு ஆஹ் அதை விட சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம்.
நன்றி. வாங்கண்ணா.
நேரம் போயிட்டு அவதியில நானும் வணக்கம் சொல்லிட்டேன். இருந்த வணக்கம் எல்லோருக்கும் மீண்டும் வணக்கம். ஆம், மூன்று கவிதை கவிதைகளும் நன்றாய் ரசித்தேன். இன்று இருபதில் ஒன்று குறைவான இன்றைய தினத்தில் சிவதர்ஷினி இருபதுடன் ஒன்பது ஒன்று இருபதுடன் ஒன்பது என்ற கவிதை தந்தார். திருமண பண்பு அன்பின் பிணைப்பை பற்றி அழகாக துணைத்திருந்தார். தியானேசன் அவர்கள் ஊக்கம் ஆக்கம், ஊக்கம் இருந்தால் தான் ஆக்கம் சரியாக வரும் என்ற துணைப்பட இந்த ஊக்கம் ஆக்கம் எங்கள பலரும் ஆசிரியைகள் தானே. ஆசிரியம் ஆசிரியை, சிறியரிடம் ஆசிரியை வேண்டும். அது உள்ளதா இல்லதா என்பதை நாங்களே தீர்மானிப்போம்.
ஆசிரியர் ஊக்கம் செய்வது ஊக்கம், மாணவர்கள் படைப்பது ஆக்கம். நேவிஸ் பிலிப் அவர்கள் விடுகதை மாதிரி ஒரு கவி நன்றாயிருந்தது. அது வந்து அறிவையும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் தூண்டிவிட்டது. இன்றைய தூண்டு என்ற பொறிச்சொற்கள் அமைய பிடித்து விட்டார்கள், படித்து விட்டார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, மிக்க நன்றி, வணக்கம். மூன்று கவிஞர்களுக்கும் நன்றியை கூறியபடி நமக்கு வருகின்றது தினக்கவி. நன்றி, வணக்கம்.